தேதி ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து தான் நமக்கு சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு. நமக்கு நவம்பர் மாதம் வரைக்கும் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போது நமக்கு ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகளை சரிப்படுத்துவார். புத்திரபாகியத்தில் திருமணமாகி பத்து வருஷம் இருக்கலாம், பதினஞ்சு வருஷம் இருக்கலாம், பதினாறு வருஷம் இருக்கலாம். புத்திரபாகியத்தில் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்குது, நாங்கள் பார்க்காத வைத்தியம் இல்லை சாமி, பண்ணாத பரிகாரங்கள் இல்லை, போகாத கோவில் குளம் கிடையாது. எந்த மாதிரியான மன அழுத்தமாக இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியத்தில் புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு. குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு, தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டில் இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருந்து புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய சூழலால்.